ஒசூர் அருகே 13 வயது சிறுவன் காரில் கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த அஞ்சட்டி அருகே உள்ள மாவனட்டியை சேர்ந்த கட்டட தொழிலாளி சிவராஜ் என்பவரது மகன்தான் ரோஹித். அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று ரோஹித்தை மர்ம நபர்கள் காரில் கடத்தி சென்றுள்ளனர். அதே ஊரில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் கடத்தப்பட்ட காரில் இருந்து மற்றொரு காரில் சிறுவனை தூக்கி சென்றதாக தகவல் கிடைத்த நிலையில் ரோஹித்தின் பெற்றோர் அஞ்சட்டை காவல் நிலையத்தில் நேற்றிரவு புகார் அளித்தனர். ஆனால் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ரோஹித்தின் உறவினர்கள் இன்று காலை சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறுவன் கடத்தப்பட்ட சம்பவத்தில் இருவர் மீது சந்தேகம் இருப்பதாக குடும்பத்தினர் தெரிவித்தனர். அதன் பேரில் மாதேவன் மற்றும் உனிசேநத்தம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் என இருவரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். ஒகேனக்கல் சாலை அஞ்சட்டி அடர்வன பகுதியில் சிறுவன் கொலை செய்யப்பட்டு சடலமாக இருப்பது போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வனப்பகுதியில் சிறுவன் உடலை மீட்டு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணை செய்யும் இருவருக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு உள்ளதா, சிறுவனை கொலை செய்தது யார், கொலைக்கான காரணம் என்ன என்பதெல்லாம் விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.